ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகः ஸ்மிருதிர்லப்த்வா தொத்பிரசாதான்மயாச்சுத ஸ்திதோஸ்மி கதசந்தேகः கரிஷ்யே வச்சனம் தவ. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகः ஸ்மிருதிர்லப்தா தொத்பிரசாதான் மயாச்சுத ஸ்திதோஸ்மி கதசந்தேகः கரிஷ்யே வச்சனம் தவ. இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் என்ன சொல்கிறான் பெருமாள் கேட்ட கேள்விக்குன்னு கேட்டால், அவனுக்கு சந்தேகம் மயக்கம் நாசம் அடையும் வகையில் இந்த சம்வாதம் கேட்கப்பட்டதா அப்படின்னு பெருமாள் தனஞ்சய அப்படின்னு கூட்டு கேட்குறார். அதுக்கு அர்ஜுனன் என்ன பதில் சொல்கிறான்? அச்சுத தொத் பிரசாதான், அச்சுத அப்படின்னு பெருமாளை கூப்பிட்றான். பெருமாளுக்கு அச்சுதன்ற ப பேர் ஏன்னு கேட்டால், தன்னுடைய பக்தர்களை, தன்னிடத்தில் அண்டியவர்களை, சரணம் என்று சொன்னவர்களை நழுவ விடாதவன் அச்சுதன். சுதம் அப்படின்னு சொன்னால் நழுவிடும், பிடிச்சுட்டே இருக்குச்சே கை வழுக்கின்னு போயிடும். ஜலத்தில் இருக்கிறவாளை நம்ம தூக்கி பிடிச்சமான அவளை ஒரு துணியாலேயோ இல்லை வேற இன்னும் அவளோட தலை முடிய பிடிச்சோ அப்படி தான் தூக்கணும். அவள் உடுத்தின்னு இருக்கிற வேஷ்டி, அவளோட ஈரக்கை அதெல்லாம் பிடிச்சி நம்ம தூக்கினமான அந்த பிடி வந்து நழுவிடும். ஏன்னா நம்மளும் ஜலத்தில் இறங்கினா தான் அவளை தூக்க முடியும். அப்படி தூக்கும்பொழுது நம்ம கை ஈரமாக இருந்து யாரை தூக்குறோமோ அவளும் ஈரமாக இருந்தால் கொஞ்சம் தூரத்தில் அது என்ன ஆகிடும்னா கை நழுவி அது என்ன பண்ணிடும், அவளை மேலே நம்ம தூக்கின்னு வர எடுக்க முடியாது. அதனால தான். ஆனால் இப்போ என்னாச்சு, இந்த சம்சாரம் என்கின்ற சாகரத்தில் நம்ம மூழ்கின்னு இருக்கோம். நம்மளுக்கு இந்த டே டு டே ரொட்டீன் அன்றாட கடமைகளை செய்வதற்கு இயலவில்லை, மனம் மிகவும் மதிமயக்கம் அடைந்திருக்கிறது. அப்படின்னா அந்த நேரத்தில் பெருமாளுடைய இந்த வசனம் எல்லாம் இருக்கே, இத்தனை நாள் சொல்லிக் கொடுத்தார இந்த சம்வாதம், இந்த இத்தனை யோகத்தில் எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்த இந்த ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு உண்டான இந்த சம்வாதம் இருக்கே, அது நம்மளோட மயக்கத்தை நீக்கணும். அப்படின்னா அப்போ என்ன இருக்கணும்? மதிமயக்கம் நீக்கப்பட்டதுன்னு கேட்டால் தொத்பிரசாதேன, அது என்ன பண்ணும், அச்சுத, அதனால தன்னிடம் அண்டியவர்களை, தன்னிடம் சரணம் என்று வந்தவர்களை, தன் பக்தர்களை பெருமாள் ஒரு ஒருபொழுதும் நழுவ விடாதவன். அதனால் அவனுடைய பிடி எப்போ எப்படி இருக்கும்? இறுகி இருக்கும். இந்த மூழ்க ஜலத்தில் மூழ்கிறவனை காப்பாற்றுறதுக்கு எப்படி ஒரு இறுகமான இறுக்கமான ஒரு பிடி தேவையோ அதுபோல தன் பக்தர்களை இறுக்கமாக பிடித்து நழுவிடு விடாமல் நின்று காப்பாற்றுபவன். அதனால தான் அவனுக்கு அச்சுதன் என்று பேர். அதை அந்த வார்த்தையை நனவுல வச்சுட்டு அர்ஜுனன் இப்போ பெருமாளை பார்த்து அச்சுத அப்படின்னு கூப்பிட்டு மோகஹா, இந்த மதிமயக்கம் என்ன மோகமயக்கம் இருக்கு, அதோட என்ன வாணித்துன்னு கேட்டால் நஷ்டஹா நஷ்டோ மோகஹா நஷ்டஹா மோகஹா அப்படின்னு சொன்னால் இந்த மதிமயக்கம் என்றதே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தது பாரு மதிமயக்கம், அது வந்து என்ன பண்ணிது? நஷ்டமடைந்து விட்டது, நாசமாகிவிட்டது. மயா என்னால், தொத் பிரசாதாத் உனது பரிபூர்ணமான அனுகிரகத்தினால், ஸ்மிருதிஹி ஸ்மிருதி என்று சொன்னால் பிரக்ஞை, நினைவு, உண்மையான நினைவு, எது சரியோ அதை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனம், எது சரியோ அதை சரியாக அனுசரிக்க வேண்டும் என்கின்ற பிரக்ஞை அது எனக்கு கிடைத்தது. லப்தா அடையப்பட்டது. மேலும் கத சந்தேகா, ஓ சந்தேகம் என்பது கதஹா என்ன பண்ணித்து நீங்கப்பட்டது. கதம் என்று சொன்னால் போயிடுச்சு. சந்தேகம் என்ன என்னது? நம்ம இப்போ முதல்ல சந்தேகம் என்னது, அடிக்கலாமா கூடாதா, இவாள்லாம் தாத்தாவாச்சே மாமாவா ஃப்ரெண்டாச்சே, ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டெல்லாம் நிற்கிறானே, நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவாளாம் எதிரணியில் நிற்கிறாளே அப்படின்னு சொன்னால் அதுபோல் இருக்கிற மயக்கம், அதுபோல் இருக்கிற சந்தேகம், இவாள் அடிக்கலாமா கூடாதா அப்படின்ற சந்தேகம் கதஹா அது போய்விட்டது. கத சந்தேகம் நீங்க பெற்றவனாய் சிதஹா அஸ்மி இப்பொழுது நிலையா நிற்கிறேன். என்னன்னு கேட்டால் கண்டிப்பாக சண்டை போடணும், நீ சொல்கிறத மாத்தாத கேட்கணும் அப்படின்னு. தவ வச்சகா கரிஷ்யே உன்னுடைய வசனத்தை உன்னுடைய வார்த்தைகளை மீறாமல் கேட்கிறேன் அப்படின்னு பெருமாள்கிட்ட அர்ஜுனன் சொல்கிறான். ஸ்மிருதி அப்படின்னு சொன்னால் நாம ரூப வடிவமான மாயையை உண்மையெனக் கொண்டு பரம்பொருளை மறத்து மறந்து போவதல் மோகம். நாம ரூப வடிவான மாயையை உண்மையெனக் கொண்டு பரம்பொருளை மறத்தல் மோகம். பகவத் பிரசாதத்தால் உண்மை அறிவை பெறுதல் மீண்டும் பெறுதல் ஸ்மிருதி. மோகம் என்று சொன்னால் என்ன? நம்ம வந்து பெருமாளை வந்து நாம ரூபத்தில் இருக்கான், ஜபம் பண்ணலாம், அவனுடைய பேரில் சொல்லலாம், அப்புறம் அவனோட ரூபங்கள் அழகான ரூபம் இருக்குது, கண்ணுக்கு இனியான இனிமையான ரூபங்கள், மனதுக்கு இனிமையான குணநலங்களை கொண்டவன், மனத்துக்கினியான், அப்புறம் பேச்சுக்கினியான், பார்வைக்கினியான், அப்படி கார் கண்ணு பார்த்துட்டே இருக்கலாம் அவனுடைய அழகை, இன்னைக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதனால் என்ன பண்ணக்கூடாது, அது நிஜம் என்ன நினச்சிக்கணும், அதுவும் பிரகாரம் போகணும். அதெல்லாம் அது மாயைன்னு நினச்சிட்டு விட்டு போயிட்டா அந்த நிஜமான பிரஜை எப்போ வரும்? வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் மோகத்திலிருந்து விடுபட்டு பகவத் பிரசாதத்தின் மூலம் பகவத் பிரசாதம் என்கின்ற பரம அனுகிரகத்தினால் உண்மை அறிவல் மீண்டும் பெரிது ஸ்மிருதி.
அப்புறம் இந்த உலகத்தில் இருக்கே அசையும் பொருள், அசையாத பொருள், ஜடம், மரம், பசு பக்ஷி, ஐந்தறிவு உள்ளது, நாலறிவு உள்ளது, ஆறறிவு உள்ள ம மனுஷன், இது எல்லாத்தையும் எல்லாவரத்திலும் இருக்கிறது பார்முதல் கொள்வது பரம்பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கரிஷ்யே த வசனம் தவ அப்படின்னு அர்ஜுனன் சொல்றான்னா இனி எனக்கென்று ஒரு கர்மமும் கிடையாது என்பதை உணர்ந்து விட்டேன். மேலும் லோக சங்கரத்துக்காகவும் ஜனங்களை பரிபாலனம் பண்ணும், தேசத்தை பரிபாலனம் பண்ணணும் என்கின்ற கரு கருத்திற்காகவும் எது நன்மையோ அதை நீ எடுத்து சொல்லியுள்ளபடி செய்வேன். மேலும் எது உன் விருப்பமோ அதுவே எனக்கு உகந்தது, அதுவே என்னுடைய கடமை. உன்னுடைய மனத்திற்கு இனியவனாக உன் மனம் எதை செய்தால் விருப்பப்படுமோ, எதை செய்தால் மனம் என்ன விகசிக்குமோ சந்தோஷப்படுமோ அத்தகைய கர்மங்களை இனி தவறாது செய்வேன் அப்படின்னு பெரு பெருமாளுக்கு அர்ஜுனன் இந்த ஸ்லோகத்தில் உறுதி கொடுக்குறான். பெருமாளுக்கு முகத்தில் ஏற்கனவே புன் சிரிப்பு தான். இந்த ஒன்றரை மணி நேரம் பெருமாள் அவனோட பேசிட்டு இருக்காரே தவிர அந்த சிரிப்பு புன் சிரிப்பு மாறாததான் பேசிட்டு இருக்கார். அந்த புன் சிரிப்பு இப்பொழுது கண்களிலும் தெரிகின்றது அப்படின்ற அந்த திவ்ய ரூபம் இருக்கே, திவ்யமான ரூபம், மனத்துக்கு இனியான் என்கின்ற அந்த ரூபம். ஆண்டாள் சொல்றாளே ராமனை பார்த்து, மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் தருவாய் அப்படின்னு. அந்த மனத்துக்கு இனிமையான ரூபத்தை நம் கண்முன்னே நிறுத்திக் கொள்வோம். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன என்ன சொல்லிக் கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.